வணக்கம். வாங்க, யார் வந்திருக்கீங்க? எங்கேருந்து வந்திருக்கீங்க? உங்களுடைய பேர் என்ன சொல்லுங்க? சாப்பிட்டாச்சுங்களா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். காலை வணக்கம். எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டாச்சுங்களா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. உங்கள் நேம் என்னன்றதை சொல்லுங்கள். வாங்க பேசலாம். கிளைமேட் எல்லாம் உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? மழையாக இருக்கா, வெயிலாக இருக்கா, இல்லை நல்ல நார்மலான கிளைமேட்டில் இருக்கா என்னன்றதை சொல்லுங்கள். உங்களுடைய மொபைலில் ரைட் சைடில் ஒரு 3 டாட்ஸ் இருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் காட்டும். கண்டிப்பாக லைக் ஒன்று போட்டுருங்க. நியூ ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. எனக்கு இங்கே 10 பேருக்கு மேலே காட்டுது லைவ்ல வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. எத்தனை பேருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்ன ஷேர் பண்ணிக்கோங்க. கிளைமேட் எல்லாம் எப்படி இருக்குன்றதையும் ஷேர் பண்ணிக்கோங்க. விடுகதை கேட்கலான்னு இருக்கேன். நான் சின்ன ஒரு கேம் விளையாடலாமா? ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கு விடை தெரிஞ்சதுன்னா ஆன்சர் பண்ணுங்க.
ஒரு மேக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான் ஒரு பையன். அந்த மேக்ஸ் எக்ஸாம் எழுதும்போது அவன் டான்ஸ் ஆடிட்டே எழுதிட்டு இருக்கான். எதனால எதனால அவன் டான்ஸ் ஆடிட்டே எழுதிட்டு இருக்கான்? ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க. இது ஒரு கடி ஜோக்கு தான் இந்த விடுகதைக்கு. ஜாலியாக திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. மேக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மேக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது டான்ஸ் ஆடிட்டே எழுதுறாங்க. எதனால அவங்க வந்து மேக்ஸ் எக்ஸாம்ல டான்ஸ் ஆடுறாங்க? ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. யோசிச்சு பாருங்க. தெரியலனாலும் சொல்லுங்க, ஆன்சர் சொல்றேன்னா. இது ஒரு காமெடியான ஒரு விடுகதை தான் இது. அதனால கொஞ்சம் ஜாலியா திங்க் பண்ணுங்க. கொஸ்டின் நான் மறுபடியும் கேட்கட்டுங்களா? மேக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்க ஒரு பையன் எக்ஸாம்ல டான்ஸ் ஆடிட்டு எழுதுறான். எதனால டான்ஸ் ஆடிட்டு வந்து எழுதுறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன். இதுக்கான விடை வந்து ஜாலியாகவே வந்து யோசனை பண்ணுங்க. தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க விடை. தெரியலனாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. விடை தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுங்க. இங்கே லைவ்ல வந்திருக்கீங்க, உங்களுடைய பேர் என்ன சொல்லுங்க. ஒரு லைக் ஒன் பண்ணிடுங்க. நான் ஒரு சின்ன கேம் மாதிரி ஒரு விடுகதை கேட்டிருந்தா அந்த விடுகதைக்கு விடை தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. இது ஜாலியான விடுகதை தான். கொஸ்டின் நான் கேட்டேன், ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுங்க. தெரியுங்களா விடை? கொஸ்டின் நான் மறுபடியும் கேட்கட்டுங்களா? மேக்ஸ் எக்ஸாம் ஒரு பையன் எழுதிட்டு இருக்கான். ஆனால் மேக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது அவன் டான்ஸ் ஆடிட்டே எழுதிட்டு இருக்கான். எதனால அவன் மேக்ஸ் எக்ஸாம் எழுதும்போது டான்ஸ் ஆடிட்டே எழுதிட்டு இருக்கான்னு நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன். இது ஒரு ஜாலியான விடுகதைங்க. ஜாலியாகவே திங்க் பண்ணுங்க. ஆன்சர் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. இல்லைன்னா நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். தெரியுங்களா? இன்னும் யாரும் கமெண்ட் பண்ணலை. விடுகதை புரிஞ்சதுங்களா? இல்லை யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
சொல்லுங்க, யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கொஸ்டின் கேட்டேன். ஆன்சர் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. வணக்கம். ஒரு லைக் ஒன்று போட சொல்லியிருந்தேன். வந்தவங்க ஒரு லைக் ஒன்று போடுங்க. ஒரு சின்ன விடுகதை கேட்டேன். அந்த விடுகதைக்கு வந்து விடை தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. கொஸ்டின் ஒரு 2-3 டைம்ஸ் சொல்லிட்டேன் நான். இல்லை கொஸ்டின் வேணும்னாலும் கேளுங்க. மறுபடியும் வந்து நான் கொஸ்டின் சொல்கிறேன். விடுகதை தான், சிம்பிளாக இருக்கும். சும்மா ஒரு ஜோக்காக இருக்க மாதிரி தான், சீரியஸாக இருக்கிற மாதிரி கிடையாது. ஜாலியாக விளையாடலாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to my live. நான் வந்து ஒரு சின்ன விடுகதை கேட்டிருந்தேன். என்னென்னா, மேக்ஸ் எக்ஸாம் அப்போது ஒரு மாணவன் என்ன பண்ணுறான்னா, மேக்ஸ் எக்ஸாமில் டான்ஸ் ஆடிட்டே மேக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான். அது எதனாலன்னு சொல்லிட்டு நான் கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கான விடை வந்து ஸ்டெப்ஸ் போடுறான். நான் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் மார்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ் எக்ஸாமில் சொன்னதுனால அவன் டான்ஸ் ஆடிட்டே ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறத இவங்க வந்து மேக்ஸில் வர ஸ்டெப்ஸ் இல்லாமல் டான்ஸ் ஸ்டெப்ஸ் நினச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டே இருக்கானா. இதுதான் விடை. இது ஒரு ஜோக்கான விடுகதை தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது விடுகதை, கடி ஜோக்ஸ் இந்த மாதிரி தெரிஞ்சால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து ரீஓப்பன் தள்ளி போட்டிருக்காங்க. 10th சொல்லிட்டு, முதல்ல 6த்துன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 10th அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நல்ல விஷயந்தான் இது. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குங்க. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் சில ஏரியாவில் கொஞ்சம் பரவாயில்ல, சில ஏரியாவில் மழைன்றாங்க, சில ஏரியாவில் சேம் அதே மாதிரி வெயில் தான் வாட்டி வதைக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் பசங்களால் முடியாது இல்லைங்களா? அதனால் பரவாயில்ல, இவங்க சொன்னது வரவேற்கத்தக்க விஷயம்தான் கண்டிப்பாக. லீவ் முடிய போகுது பசங்களுக்கு எல்லாம். இவ்வளோ நாள் எல்லாம் லீவில் ஜாலியாக இருந்திருப்பீங்க. மறுபடியும் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது. சம்மர் ஹாலிடேஸ் இதோ நெக்ஸ்ட் இயர் தான். இதுக்கு நடுப்புற இந்த 1 இயரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். லைஃப்ன்றது வந்து சின்ன வயசில் பார்க்க ஜாலியாக இருக்கும். ஆனால் இப்பயே நம்ம படித்து படித்து முடிச்சிட்ட பிறகு தான் நம்ம லைஃப் வந்து கரியர் எதனா வேணும். முக்கியமாக நம்ம கரியருக்கு அவசியம் எதுனா எஜுகேஷன் தான். அந்த எஜுகேஷன் வந்து இந்த வயசில் கிடைக்கிறது தான் சரியான நேரம் இதிலேருந்து. அதனால் வந்து யாரும் வந்து ஜாலியாக இருங்க. ஆனால் ஜாலியாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து எஜுகேஷனை மட்டும் யாரும் வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. படிப்புன்றது ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால் கண்டிப்பாக படிங்க. அதே போல் யாரையும் வந்து ஃபுல்லாக நம்பவும் நம்பிடாதீங்க. நம்ம எப்பயுமே வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துகிட்டே இருக்கணும், ஆக்டிவாகவும் இருக்கணும். அதே சமயம் நம்ம கூட பழகுறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு புரிதலோடு கண்டிப்பாக நம்ம இருக்கணும். எல்லாரையும் நம்பவும் கூடாது, அதுக்காக யாரையும் நம்பாமவும் இருக்கக்கூடாது. அதுக்கான புரிதலோடு தான் நம்ம கண்டிப்பாக வந்து செய்யணும், புரிஞ்சிக்கணும். ஸ்டார்டிங்கில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அந்த விடுகதைக்கு கொஸ்டின் நான் கேட்டுட்டு ஆன்சரும் சொல்லிட்டேன். ஆனால் யாரும் வந்து இருந்தீங்க, லைனில் இருந்தீங்க, யாரும் கமெண்ட் பண்ணலை அதுக்கான ஆன்சர். அதனால் நானே வந்து அதுக்கான விடையும் சொல்லிட்டேன்.
Thank you. யாரோ லைக் பண்ணியிருக்கீங்க. யார் பண்ணியிருக்கீங்க? யார் வந்திருக்கீங்க சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் இருக்காங்க. ஆனால் நானும் லைக் பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் நோ யூஸ், யாருமே லைக் பண்ணலை. ஆனால் இப்போ ஒருத்தர் பண்ணியிருக்கீங்க. யார் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? கமெண்ட் சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன? நான் சின்ன கேள்வி கூட கேட்டிருந்தேன் விடுகதை மாதிரி. அதுக்கான விடையும் நானே சொல்லிட்டேன். ரொம்ப சீரியஸான விடுகதை இல்லை, சும்மா ஒரு ஜோக் மாதிரி தான் அது. கொஸ்டினும் கேட்டுட்டு ஆன்சரும் நானே பண்ணிட்டேன். உங்கள் ஊர்லலாம் கிளைமேட் எப்படி இருக்குது? வெயில் அடிக்குதா, மழை பெய்யுதா, இல்லை நார்மலாக இருக்கா கிளைமேட் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் பேர் என்னங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் எல்லாம் வந்தீங்க, இருந்தீங்க, ஆனால் ஒன்றுமே பேசலை. அதுக்காக ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும். ஏன்னா பேச சொன்னாலும் பேச மாட்டீங்க இல்லையா, அதனால தான். ஓகே, நான் லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அப்புறமா நான் லைவ் வரேன் ஃப்ரீயாக இருக்கும்போது. இவ்வளோ நேரம் பேசலைன்னாலும் லைவ்ல இருந்து நான் பேசுகிறத கேட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா, அதுக்காக உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் வந்து வேறு ஒரு வீடியோவில் நம்ம லைவ்ல சந்திப்போம். வீடியோவில் இல்லை லைவ்ல கண்டிப்பாக. அனைவருக்கும் நன்றி.